Flag salute. Order. புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்சியாளர் அம்பேத்கர் வேடமடைந்து பேசுவதற்காக தம்பி அஸ்வின் அவர்களை அழைக்கிறோம்.
அழைப்பார். என்னுடைய இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. நான் சாதி தலைவன் அல்ல, சாதிக்க பிறந்தவன். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்பது என் தாரக மந்திரம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. மிக நீண்ட நேரமாக அண்ணன் முன்னால் பேச வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தால் காத்து கொண்டிருந்து ஒரு நல்லது உரை வழங்கிய தம்பி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கிற பேராவூரணி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் தமிழ் மன்னன் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணனோடு இணைந்து வருகை தந்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கு மன்றத்தினுடைய மூத்த உறுப்பினர் மச்சான் சதீஷ்குமார் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் அவர்களோடு வருகை தந்திருக்கிற அன்பு இளவல் அண்ணன் கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு மன்றத்தின் மூத்த உறுப்பினர் மச்சான் சதீஷ்குமார் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. விழாவின் அடுத்த நிகழ்வு நம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற அண்ணன் அவர்கள், பத்திரிகை நிருபர் அண்ணன் அவர்களுக்கு மன்றத்தினுடைய மூத்த உறுப்பினர் தம்பி அண்ணன் சின்ன தம்பி அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. தீக்கதிர் பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டர் அண்ணன் அவர்களுக்கு மன்றத்தினுடைய மூத்த உறுப்பினர் அண்ணன் சின்னதம்பி அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது.
நம் தெருவின் மூத்த முன்னோடி தாத்தா சேகமுத்து அவர்களுக்கு மன்றத்தினுடைய இளம் உறுப்பினர் ராம்ஜி அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக மன்ற உறுப்பினருடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற அன்பு அண்ணன் அவர்கள் எங்களுக்காக ஒரு நிமிடங்கள் சிறப்புரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை மன மகிழ்ச்சியுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக 4ஆம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக என்னை அழைத்திருந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற தஞ்சை தமிழன் மனோஜ் அவர்களையும் வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நாவண்ணா தர்மராஜன் தலைமை காவலர் அவர்களையும் இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வர இருக்கின்ற அரவிந்த் குமார் மாவட்ட செயலாளர் அவர்களையும் மரியாதைக்குரிய போராளி பசுபதி பட்டுக்கோட்டை அவர்களையும் மைதீன் நகர செயலாளர் பேராவூரணி அவர்களையும் முருகேசன் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்திருக்கின்ற ஊர் பெரியவர்களையும் கீர்த்தி அசோக்குமார் அவர்களையும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நிருபர் ஜவஹர் அலி அவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய எனது சகோதர சகோதரிகள், எனது மகள்கள், பேத்திகள் உள்ளிட்ட பேரன்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக அம்பேத்கரனுடைய கண்ட கனவு இங்கே நமது இந்தியாவில் நிறைவேற்றப்பட்டு ஜாதி மதம் முற்றிலுமாக ஒழிந்திருக்கின்றது. அதுவும் நமது கிராமப்புறங்களில் பேராவூரணியை பொறுத்தவரை எந்த இடத்திலும் சாதி பிரச்சனைகள் வந்ததே கிடையாது. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக உழைப்போம். இந்த நாடு முன்னேறுவதற்கு நாம் நம்மளால் முடிந்த காரியங்களை செய்து நாம் நல்ல ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞர்கள் இங்கே நிறைய மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு படிப்பு என்பது, கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்விதான் அழியாத செல்வம் என்பதை சொல்வார்கள். கல்வியை நீங்கள் எந்த அளவிற்கு கற்கின்றீர்களோ சாதி பிரச்சனைகள் வந்ததே கிடையாது. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக உழைப்போம். இந்த நாடு முன்னேறுவதற்கு நாம் நம்மளால் முடிந்த காரியங்களை செய்து நாம் நல்ல ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைஞர்கள் இங்கே நிறைய மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு படிப்பு என்பது, கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்விதான் அழியாத செல்வம் என்பதை சொல்வார்கள். கல்வியை நீங்கள் எந்த அளவிற்கு கற்கின்றீர்களோ அந்த அளவிற்கு நம்மளுடைய குடும்பத்தை உயர்த்தி பிடிக்க முடியும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொங்கல் விளையாட்டு விழாவில் இளைஞரெல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் உங்களுடன் ஒற்றுமையாக நீங்கள் இந்த விளையாட்டு போட்டியை நடத்துவதற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த காலகட்ட இளைஞர்கள் தப்பான வழிகளுக்கு செல்லாமல் இதுபோன்று ஒரு நற்காரியங்களை எடுத்து செய்வது என்பது மிக மிக பாராட்டுக்குரியது. எனவே நீங்கள் பெற்றோர்கள் இப்படிப்பட்ட இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும். இவர்கள் படிப்பதற்கு எந்தெந்த வகையில் நீங்கள் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, நான் என்னை பொறுத்தவரை இங்கே வந்திருக்கின்ற மாணவர்கள் படிப்பதற்கோ அல்லது வேலை வாய்ப்பு வேண்டியோ உங்களுக்கு என்னுடைய உதவி எந்த அளவிற்கு தேவைப்படுகிறதோ அவற்றை என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த கிராமம் மென்மேலும் வளர வாழ்த்தி இந்த விழாவிற்கு என்னை வரவழைத்து இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்க வைத்ததற்கு எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
நல்லதொரு சிறப்புரை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணனை பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, நாங்க விளையாட்டு விழா ஆரம்பிச்சிட்டோம், அண்ணனை போய் சந்திக்கணும். ஆனா அவ்வளவு பெரிய விளையாட்டு போன்ற விளையாட்டு விழாவா வைக்கல, நாங்க ஒரு எளிமையான விளையாட்டு விழாவா தான் வைக்க போறோம். அதுவும் 4ஆம் ஆண்டு விளையாட்டு விழா, அண்ணனை போய் எப்படி சந்திக்கிறது அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. முதல் நாள் போயிட்டு வீட்டுல அண்ணன் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம். அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கும் போது அண்ணன் வந்து சட்டமன்றத்துக்கு போயிருக்காங்க, சென்னைக்கு போயிருக்கிறாங்க, நீங்க நாளைக்கு வாங்க கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சிச்சு, ஒரு ஊக்கத்தை அளிச்சிச்சு. ஓகே, அண்ணனை வந்து கண்டிப்பா சந்திக்கலாம் போல அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டாம் நாள் வந்தோம், அண்ணன் அவர்கள் வெளியே போயிருந்தாங்க. அவருடைய பிஏ உதவியாளர் சொன்னாங்க, அண்ணன் வெளியே போயிருக்கிறாங்க, ஒரு 6 மணிக்கு வந்துருவாங்க, நீங்க ஒரு 6 மணிக்கு வந்தா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு 6 மணிக்கு போயிட்டோம், அண்ணன் இருந்தாங்க. ஒரு 4 பேர் வந்திருக்கோம் அப்படின்னு போய் பிஏ அண்ணன் போய் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் நினைச்சிருந்தா நான் அப்புறம் பார்க்கலாம், போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அண்ணன் அவங்க அப்படி சொல்லல. எங்களை கூட்டி உள்ளடிக்க போய் உட்கார வச்சு எங்களோடு உரையாடி எங்களுக்கு தேநீர் கொடுத்து எங்களை உபசரித்து பிறகு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டு எங்களை வந்து அரவணைத்தார். அந்த வகையில நான் அன்னைக்கே போயிட்டு என்னுடைய பேஸ்புக் தளத்துல போட்டேன், அண்ணனுடைய வெற்றிக்கு வெறும் வாக்குகள் மட்டும் இல்ல, அவருடைய உழைப்பும் அவருடைய எளிமையும் தான் அவருடைய வெற்றிக்கு காரணம் என்று. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதர். காலையில வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை அண்ணன் அவர்கள் வருவாரா அப்படின்னு நேத்தே அனௌன்ஸ் பண்ணிட்டேன் அண்ணன் வருவாங்க அப்படின்ட்டு. அண்ணன் வரலன்னா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதனால காலையில நான் போன் அடிச்சேன், அண்ணன் எடுக்கல. திரும்பி அவரே எனக்கு போன் அடிச்சு, தம்பி கண்டிப்பா நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க முடியும் என்பதை மட்டும் இந்த இடத்துல சொல்லி, அடுத்ததாக நமது விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழாவின் இறுதி நிகழ்வாக நன்றி உரை.
உங்களை தாழ்மையுடன் ஊர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
நன்றி. ஆனா கோச்சிக்காதீங்க, கோரிக்கை அப்படின்னு வரும்போதுதான் என்னன்னு ஒரு பதட்டத்துல மறந்துட்டேன். உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னன்னா, அடுத்த வருடம் எங்களுக்கு ஒரு கலையரங்கம் கட்டித்தர வேண்டும். இந்த விழா இன்னும் 4 ஆண்டுல 50 ஆண்டுகள் வெற்றி விழாவாக அமைய ஒரு கலையரங்கம் மட்டும் உங்களுக்கு மன்றத்தின் சார்பாக ஒரு கட்டித்தர வேண்டும் என்பதை உங்களுக்கு இந்த மேடையை பயன்படுத்தி ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இறுதியாக நன்றி உரை.
எல்லாருக்கும் வணக்கம். அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் நடத்தும் இந்த விளையாட்டுப் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களையும் அவரது புத்திரரான கீர்த்தி அண்ணன் அவர்களையும் மற்றும் அவரோடு சேர்ந்து வந்த தீக்கதிர் பத்திரிகை நிருபர் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக வரவேற்கிறோம். மேலும் நாங்கள் வளர்ந்து இவ்விழாவை சிறப்பாக நடத்த எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி.
அடுத்ததாக பொங்கல் விளையாட்டு விழாவின் முதல் போட்டியாக ஓட்டப்பந்தய போட்டியை அண்ணன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடங்கி வைப்பார்.